இறை இயேசுவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாம் இந்த பன்னிரெண்டாவது வாரத்திற்குள் நாம் அடியெடுத்து வைக்கின்றோம். இந்த பன்னிரெண்டாவது வாரத்திற்கு முன்னதாக பல்வேறு விதமான தேவைகளோடு நாம் வந்திருக்கின்றோம். இந்த இடைப்பட்ட நாட்களிலே, இடைப்பட்ட வாரங்களிலே ஒரு சிலருக்கு அவர்கள் விரும்பிய தேவைகள், காரியங்கள் நடைபெற்றிருக்கும். இன்னும் ஒரு சில பேர் இங்கு இருக்கிறவர்கள் எனக்கு இன்னும் நடைபெறவில்லை, இன்னும் புனித பதுவை அந்தோணியார் வழியாக நான் ஏறெடுக்கிற ஜெபம் கேட்கவில்லை என்று நினைத்து ஏக்கத்தோடு கூட நீங்கள் அமர்ந்திருப்பீர்கள். ஆனால் இன்றைக்கு கடவுள் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், திருப்பாடல் நூற்றி முப்பத்தி ஆறு நான்கு இவ்வாறாக சொல்லுகிறது. திருப்பாடல் நூற்றி முப்பத்தி ஆறு நான்கிலே, மாபெரும் செயல்களை செய்கிறவர் கடவுள். அதிலே சொல்லப்படுகிறது, தாம் ஒருவராய் மிக பெரிய காரியங்களை செய்கிறவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. கடவுள் மிக பெரியவராக இருக்கிறார். அற்புதங்கள் அதிசயங்கள் அனைத்தையும் அவர் நமது வாழ்வில் அனுதினமும் அவர் நடத்தி கொண்டிருக்கின்றார். இதை புனித அந்தோணியாருடைய வாழ்க்கையில பலமுறை நாம் பார்க்க முடிந்தது. அந்தோணியார் எங்கெல்லாம் சென்றாரோ அங்கெல்லாம் அநேக புதுமைகள் நடந்தது, அநேக அற்புதங்கள் நடந்தது. ரொம்ப நீண்ட நாட்கள், நீண்ட வருடங்கள், பல மாதங்கள், பல வருடங்கள் நடைபெறாத அல்லது கேட்கப்படாத அனைத்து காரியங்களையும் இந்த புனித பதுவை அந்தோணியார் தன்னுடைய பரிந்துரை ஜெபத்தின் வழியாக அவர் பெற்று கொடுக்கின்றார். ஆகவேதான் அநேக அற்புதங்கள் அதிசயங்களை நம்மால் உணர முடிகின்றது. பதுவை நகரத்தில் பிரான்சிஸ்கோ அந்தோனியோ என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் ஒருவர் இருந்தார். இவர் அந்த பதுவை நகரில், குறிப்பாக அந்தோணியார் இருந்த அந்த பகுதிகளில் இவருக்கு நன்றாக தெரியும். சிறு வயதிலிருந்து அந்தோணியார் மீது ஒரு தனிப்பட்ட ஒரு பற்றுறுதியை அவர் கொண்டிருந்தார், பக்தியை கொண்டிருந்தார். ஆக அப்படி இருந்து வளர்ந்து வந்த அவர் வாலிப பிரயாணத்தில் அவர் வழி தவறி போய்விடுகின்றார். இறுதியாக கடவுள் நம்பிக்கையற்ற ஒரு மனிதராக அவர் மாறி போய்விடுகின்றார்.
அப்பொழுது அவருடைய மனைவி அவரிடத்திலே சொல்லுகின்றார், நீங்கள் சிறு வயதிலிருந்து புனித அந்தோணியாரிடத்திலே பல காரியங்களை பெற்றிருக்கின்றீர்கள், பல அதிசயங்கள் அற்புதங்களை எல்லாம் நீங்கள் உணர்ந்திருக்கின்றீர்கள், இன்றைக்கு ஏன் இப்படி இருக்கிறீர்கள் என்று சொல்லுகின்றார். அப்பொழுது அவர் சொல்லுகின்றார், நான் சிறு வயதிலிருந்து நம்பிக்கைக்குரியவனாக இருந்தேன், ஆனால் இப்பொழுது எனக்கு நம்பிக்கை இல்லை என்று சொல்லி அவர் சொல்லிவிடுகின்றார். ஆனால் அந்த பெண்மணி விடவில்லை. தொடர்ந்து பதிமூணு வாரங்கள் அந்தோணியாருக்கு நவநாள் வைக்க ஆரம்பிக்கின்றார். இந்த நவநாளை வைத்து அவர் தன்னுடைய கணவருக்காக அவர் செபித்து கொண்டிருக்கின்றார். பதிமூணாவது வாரம் அவர் அங்கிருந்து அருகில் இருக்கக்கூடிய ஒரு சிற்றாலயத்திலே போய் அவர் செபிப்பதற்காக அவர் போய்விடுகின்றார். அவருடைய கணவர் ஒரு மிகப்பெரிய ஒரு விபத்தில் அவர் சந்திக்க நேர்ந்தது. அவருடைய கணவர் விபத்திலே சந்தித்து கொண்டிருக்கின்றார். இந்த பெண்மணி இங்கு இந்த ஆலயத்திலே உட்கார்ந்து, பதுவா ஆலயத்திலே உட்கார்ந்து செபித்து கொண்டிருக்கிறார். அவர் செபித்த நேரமும் இந்த நபர் ஒரு விபத்திலே சந்தித்த நேரமும் ஒன்றாக இருக்கிறது. பிறகு செய்தி சொல்லப்படுகிறது, உடைய கணவர் விபத்தில் இருக்கிறார் என்ற செய்தி சொல்லப்படுகிறது. இந்த பெண்மணி கண்ணீரோடு அவர் போகின்றார். கண்ணீரோடு போய் அவரை மருத்துவமனையில் பார்க்கின்றார். அப்பொழுது அவரது கணவர் சொல்லுகின்றார், அவருடைய கரத்தை பிடித்து கொண்டு சொல்லுகின்றார், நான் மிகப்பெரிய விபத்தில் நான் சந்தித்த பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு கரம் என்னை தொடுவது போன்று தெரிந்தது. நான் இந்த கரம் எங்கிருந்து வருகிறது என்று நான் யோசித்து பார்த்தேன். அப்பொழுது அந்த கரம் இயேசுவின் கரமாக இருந்தது. அந்த இயேசுவின் கரத்தை நான் உணர்ந்து கொண்டேன். அதற்கு பிறகு நான் கண்ணை மூடினேன். கண்ணை மூடிய பொழுது புனித பதுவை அந்தோணியார் எனக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு நிகழ்ச்சியை என் கண்கள் கண்டன என்று சொல்லி கண்ணீரோடு அவர் சாட்சியம் பகர்ந்தார். பிரியமானவர்களே, இந்த நாளில் இந்த நிகழ்வின் வழியாக கடவுள் நமக்கு சொல்வதும் புனித பதுவை அந்தோணியார் நமக்கு சொல்வதும் ஒரே ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், கடவுளால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. எல்லாரும் சொல்லுங்க பார்ப்போம். பக்கத்தில் இருக்கவங்கள பார்த்து சொல்லுங்க, கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு தான் சொல்லுங்களேன். ஆ, கடவுளால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. நம்ம நினைக்கிறோம், இங்கே வந்திருக்கிற எல்லாருக்குமே எப்படி தோணுதுன்னா, என் பிரச்சனை தான் பெரிய பிரச்சனை, என் நோய் தான் பெரிய பிரச்சனை பெரிய பிரச்சனை, என் கஷ்டம்தான் மிகப்பெரிய கஷ்டம். சில நேரம் நம்ம சொல்லுவோம், கடவுளே நான் இவ்வளவு கஷ்டப்படுறேனே, உனக்கு கண்ணு இருக்கா, காது இருக்கா, ஏன் எல்லாருக்கும் நிறைய செய்கிற, எல்லாருக்கும் நிறைய கொடுக்குற, எனக்கு மட்டும் ஏன் இப்படி என்று சொல்லக்கூடிய வேளையில் சில நேரங்களில் நம்முடைய மனித எண்ணம் அப்படி இருக்கிறது. ஆனால் கடவுள் அப்படி அல்ல. திருப்பாடல் நூற்றி முப்பத்தாறு நாலு சொல்லுகிறது, தாம் ஒருவராய் மிக பெரும் அரும் செயல்களை செய்கிற ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், என்றும் உள்ளது அவரது பேரன்பு. விவிலியத்தில் நீங்கள் விடுதலை பயணம் புத்தகத்தை நீங்கள் எடுத்து வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்படுகிறது, இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்கு இருபத்தைந்து வசனங்களில் நீங்கள் சொல்லப்படுகிறது, எகிப்தியரின் பொருட்டு இம்மக்கள் படுகிற வேதனையை கண்டார், அவர்கள் இருகிற முறையீடுகளை அவர் கேட்டார். ஆகவே அவர் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவர்களோடு செய்து கொண்ட உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார் என்று சொல்லப்படுகிறது. அப்படி நினைவு கூர்ந்தவர் அவர்களுக்கு இன்னும் மிகப்பெரிய அளவில் அற்புதத்தை செய்கிறார். எப்படி செய்கிறார் என்று சொன்னால், நீங்கள் விடுதலை பயணம் வீட்டில் போய் விவிலியத்தை எடுத்து நீங்கள் வாசிச்சு பாருங்க. அதில் ஏழாம் அதிகாரம் எட்டாம் அதிகாரத்தில் இருக்கிறது. ஏழாம் அதிகாரம் எட்டாம் அதிகாரத்தில் சொல்லப்படுகிறது, மோயிசனும் ஆரோனும் போய் பார்வோனிடத்தில் சொல்லுகின்றார்கள், ஆண்டவர் எங்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற வாக்களிக்கப்பட்டிருக்கிற பாலும் தேனும் பொழிகிற கானான் தேசத்திற்கு நாங்களும் எங்கள் மக்களும் சென்று வருவதற்கு அனுமதி கொடும் என்று கேட்கின்றார்கள். அவர் கொடுக்கவில்லை. அப்பொழுது ஒரு சில அற்புதங்கள் நடக்கிறது. அது என்னவென்று சொன்னால், மோயிசன் தன்னுடைய கோலை கீழே போடுறாரு. கோலை கீழே போட்டோன்னா கோல் என்ன மாறுது? எல்லாம் கரெக்டாக இருக்கிறீங்களான்னு கேட்டேன், வேற ஒன்றும் கிடையாது. ஆமாம், கரெக்டாக தான் சொன்னீங்க. அது பாம்பாக மாறுகிறது. அப்படி பாம்பாக மாறுகிறது. பாருங்க, பார்வோனுடைய ஆட்களும் கோலை கீழே போடுகிறார்கள், அதுக்கும் பாம்பாக மாறுது. அதற்கு பிறகு நீங்கள் எட்டாவது அதிகாரத்தில் நீங்கள் எடுத்து வாசித்து பாருங்கள், மோயிசன் அவர் ஜெபிக்க ஆரம்பிக்கின்றார். அங்கெல்லாம் தவளைகள் உருவாக்கப்படுகிறது. அதே போன்று பார்வோனுடைய ஆட்களும் அவர்கள் ஜெபிக்க அவங்களும் அற்புதங்களை செய்கிறாங்க. என்னன்னா அவர்களும் தவளையை உருவாக்குறாங்க. மூன்றாவது ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதம், மோயிசன் ஜெபிக்க ஆரம்பிக்கின்றார். ஜெபித்த பிறகு அந்த பட்டணம் முழுவதும் கொசுக்கள் வர ஆரம்பிக்குது. என்ன வருது? கொசு யாருக்கும் கடிக்கல? ஆமாம், கொசுக்கள் வர ஆரம்பிக்குது. இப்பொழுது பார்வோனினுடைய படைகளும் பார்வோனினுடைய மக்கள் அனைவரும் அவர்கள் ஜெபிக்க ஆரம்பிக்கின்றார்கள். பாருங்க, பாம்பை உருவாக்கின ஆட்கள், பாம்பை மறுபடியும் உருவாக்கின ஆட்கள், தவளையை உருவாக்கின ஆட்களால் கொசுவை உருவாக்க முடியவில்லை.
இந்த கொசு அவங்களால உண்டாக்க முடியவில்லை பார்வோனுடைய ஆட்கள். அப்படி இருக்கின்ற பொழுது அவர்கள் சொல்லுகின்றார்கள், இது மெய்யாகவே இது கடவுளுடைய செயல் என்று அவர்கள் சொல்லுகின்றார்கள். பிரியமானவர்களே, இந்த ஆலயத்திற்கென்று ஒரு சிறப்பு இருக்கிறது, இந்த மைதானத்திற்கென்று ஒரு சிறப்பு இருக்கிறது. இந்த இடத்துல அநேக மக்கள் அற்புதங்களை பெற்றுக்கொள்கிறார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேளையும் பல்வேறு விதமான அற்புதங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. நாங்கள் மாணவர்களாக இருக்கக்கூடிய பருவத்திலிருந்து இந்த இடத்துல எங்களுக்கு தெரியும், அநேக மக்கள் கண்ணீரோடு வருவார்கள், விடுதலையும் சமாதானத்தையும் கிருபையும் பெற்றுக்கொள்வார்கள். அப்ப இன்னைக்கு கடவுள் நம்மிடத்தில் அற்புதங்கள் அதிசயங்களை செய்வதற்கு, தாம் ஒருவராய் செய்வதற்கு தயாராக இருக்கிறார் நம்முடைய புனித பதுவை அந்தோணியார் வழியாக, அவருடைய பரிந்துரை ஜெபத்தின் வழியாக. இப்போ ப்ராப்ளம் என்னன்னா, ஏன் நம்ம ஜெபம் கேட்காம இருக்கிறது? அது உண்மைதான். நம்முடைய ஜெபம் ஏன் கேட்க முடியல அப்படின்றதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், இன்றைக்கு வாசிக்கப்பட்ட அந்த நற்செய்தியில அந்த மக்கள் கொண்டிருந்த மனநிலை. கடவுள் நம்மிடத்தில் நிறைய காரியங்களை செய்ய விரும்புகிறார். விவிலியம் தெளிவாக கூறுகிறது, இதோ நான் கதவண்டேன் என்று தட்டுகிறேன், யாராவது ஒருவன் சத்தத்தை கேட்டு கதவை திறப்பானாகில் நான் அவனோடு வந்து உணவுண்பேன், அவர்களும் என்னோடு உணவுண்பார்கள் என்று சொல்லி திருவெளிப்பாடு மூன்றாவது அதிகாரத்தில் நாம் வாசிக்க கேட்கிறோம். அப்போ கடவுள் செய்வதற்கு தயாராக இருக்கிறார். ப்ராப்ளம் எங்கே இருக்குன்னா, சில நேரங்களிடத்துல நாம் கொண்டிருக்கக்கூடிய குறுகிய மனநிலை. பவுலடிகளார் அழகாக சொல்லுகிறார், கிறிஸ்துவினுடைய மனநிலையை நீங்கள் கொண்டிருங்கள். இதை புனித பது பதுவை அந்தோணியார் கொண்டிருந்தார். அவருடைய வாழ்க்கையில போற இடங்கள் எல்லாம் அற்புதங்கள் நடந்துச்சு, அதிசயங்கள் நடந்துச்சு, நிறைய காரியங்கள் நடந்ததுக்கு காரணம் என்னவென்று சொன்னால் கிறிஸ்துவின் மனநிலையை கொண்டிருந்தார். அப்ப இன்றைக்கு வாசிக்கப்பட்ட விவிலியத்தில் பார்க்கிறோம், அந்த மக்கள், குறிப்பாக அந்த பரிசேயர்கள் இயேசுவை பரிசோதிக்கும் மனநிலையோடு, பாருங்க, இயேசு செய்வாரா செய்ய மாட்டாரா? சில பேர்லாம் என்ன பண்றது, பூவா தலையா போடுறது. ஆமாம். இன்னும் சில பேர் என்ன பண்றது, இப்படி பைபிளை மூடிக்கிறது, கண்ணை மூடிக்கிறது, கண்ணை மூடிக்கிட்டு கையை அப்படி வைக்கிறது. அங்கே சொல்லுகிறது, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. அப்பா ரொம்ப சந்தோஷம். ஆமாம். அப்போ இது அல்ல, வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய நடைமுறைகளை கொண்டிருக்கக்கூடியது அல்ல. அந்த பரிசேயர்கள் அவர்கள் அப்படித்தான் வெளிப்புறத்தை அடையாளமாக வைத்துக்கொண்டு அவர்கள் கேட்டார்கள், இந்த நாணயத்தை கொண்டு வந்து இதில் செசாருடைய உருவம் இருக்கிறது, இது இது யாருக்கு நாங்கள் கொடுப்பது என்று சொல்லி அவர்கள் வெளிப்புறத்தை மட்டுமே அவர்கள் வைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இயேசு அவர்களுக்கு ஒரு புதிய ஞானத்தை கொடுக்கிறார், புதிய படிப்பினையை கொடுக்கிறார்.
அந்த புதிய படிப்பினை அவர்கள் கற்றுக்கொள்ள அவர்களுக்கு அழைப்பு விடுகிறார். இப்போ இன்றைக்கு இந்த நாளில் இந்த ஆலயத்தில் நீங்கள் பல்வேறு விதமான தேவைகளோடு நீங்கள் வந்திருப்பீர்கள். இந்த ஜெப வேலை முடிஞ்சு இந்த திருப்பலி முடிஞ்சு போகிறப்ப உங்களுக்கு கடவுள் சொல்லுகிற ஒரு நம்பிக்கையான செய்தி என்னவென்று சொன்னால், திருப்பாடல் நூற்றி முப்பத்தி ஆறு நான்கு, தாம் ஒருவராய் மிகப்பெரிய அற்புதங்களை செய்கிற ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. இதை நீங்கள் நம்புறீங்களா? நம்புறீங்களா? நீங்கள் நம்புனீங்கன்னா இன்றைக்கு இந்த திருப்பலியின் வழியாக கடவுள் நம்முடைய எல்லா தேவைகளையும் அர்ச்சிப்பார். புனித பதுவை அந்தோணியார் நமக்காகவும் பரிந்து பேசுவாராக. தந்தை, மகன், தூய ஆவி என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக.